அந்த சிவபாதம் தன்னை காண அந்த மறுபடியும் தானோ செய்தார். அது எரிகண்ட பரிணாமம். ஏனென்றால்
ஆ
மக்கள் படுத்த பருமனுக்கு ஒரு தமங்களை செய்ய வேண்டும்.
ஆ ஆ
அப்படி தமங்களை செய்த வரங்கள் பெற்றால் மட்டும்தான் அதாவது அந்த தேவரை அழிக்க முடியும் சொல்லிவிட்டார் நாரத மகாமுனிவர்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால இவ்விடத்தில் வண்டி இப்போது வெள்ளிகிரி வந்து விட்டோம். இந்த வெள்ளிகிரியில வந்து அந்த சிவனுக்கு ஒரு தவங்களை செய்வோம். அப்படி தவங்களை செய்து வரங்களை பெற்றால்தான் நான் தேவரை அனுமதிக்க முடியும். அங்க முந்தன் பாதம் தான் பணிந்தாரே ஓ மகாதேவா, ஆழமுண்ட நீல கண்டாரே ஓ மகாதேவா, அங்க அன்பருக்கு வரவழைத்தவா ஓ மகாதேவா, ஓரகர மகாதேவா, அங்க கங்கையை தான் தத்த ஈசனே ஓ மகாதேவா, அங்க உந்தன் பாதம் தான் பணிந்தாரே ஓ மகாதேவா, அங்க கங்கையை தான் தத்த ஈசனே ஓ மகாதேவா, அங்க இடபாகம் தான் தந்தவரே ஓ மகாதேவா, ஓ அரகர மகாதேவா, கங்காதரா கௌரி மனோகரா ஆண்டவரே, அதாவது வெள்ளிகிரி உன்னுடைய திருவடி பாதங்களை கண்டு தமிழை சேர்ந்து வரல பெறலாம் என்று இருக்கிறேன். அரகரா சிவசிவா கங்காதரா கௌரி மனோகரா அப்படி என்று உன்னுடைய நாமதேவத்தை சொல்லி இந்த வெள்ளிகிரியை தமிழ் வந்திருக்கிறேன். ஆண்டவரே, என்ற வெள்ளிகிரி பீடமாக நீ நடந்திருக்கிறாய். பகவானே, எந்த உருவத்தில் எப்படி தெரிந்து கொள்ள முடியாது. அதனால நான் செய்யக்கூடிய தவத்தை வச்சு தாங்கள் வரத்தை அளிக்க வேண்டும். ஏன் மௌனம் இருக்கிறாய்? இந்த வெள்ளிகிரியில் மௌனம் இருக்கக்கூடிய காரணம் என்ற தாய்வே. ஆண்டவரே, ஏன் மௌனம் இருக்கிறாய்? வா
ஒரு வாடி வந்து கைப்பிடித்த நண்பனே, ஓஹோ நண்பனே.
அழைத்து பகவானே.
ஒரு வாடி வந்து கைப்பிடித்த நண்பனே, ஓஹோ நண்பனே.
பரமேஸ்வரா, பரமேஸ்வரா,
அங்க ஓடி வந்து கைப்பிடித்த உதவி பாபாமாலே. அங்க ஓடி வந்து கைப்பிடித்த உதவி பாபாமாலே.
அகண்டு தமை
ஒரு உந்தாடு பாபாமாலே, ஒரு உந்தாடு பாபாமாலே. ஓடி வந்து கைப்பிடித்த.
அரகர் மகாதேவா, கங்காதரா, கௌரி மனோகரா, ஆண்டவரே, உன்னுடைய திருவடி பாதங்கள் சிறுமையை கொண்டு என்னுடைய சிறந்தாழ்த்தி உன் பாதத்தில் வழங்குகிறேன்.
அகட்டும் பத்தா.
பகவானே,
பத்தா, என்னை கோரி கடூர்வானை பூசப்படுத்திக் கொண்டிருக்கிறாய்.
உண்மை.
இருந்தாலும் நீ யாரு? நீ எதற்காக பூசப்படுகிறாய்? உனக்கு என்ன தேவை?
ஆண்டவரே, என்னை கோரி தமிழை தவம் செய்கிறாயே, யாரு கேட்கிறாய்?
ஆமா.
நிகழ்நகரை சாம்ராஜ்யத்தை ஆண்டு வரக்கூடியவன்
ஓ, நிகழ்கிரி வட்டம் ஆளக்கூடிய உன் பேரு?
எரிகண்டேஸ்வரன்.
ஓஹோ.
அதாவது உன்னை கோரி தவங்களை செய்து வரவிட பெறலாம் என்று இந்த வெள்ளிகிரி தேடி வந்திருக்கிறேன். பகவானே, உண்மை
பத்தா, என்னை கோரி கடவுள் பூசைப்படுத்தி வர வாங்கோடு வந்திருக்கிறாய். உனக்கு என்னப்பா வரம் தேவை?
உண்மை. ஆண்டவரே, சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வங்கள் இன்று மூன்று வரத்தை எனக்கு நீ தர வேண்டும்.
பத்தா, நீ கேட்கிற மாதிரி வரம் கொடுக்கிறவன் தான், இல்லைன்னு மறுக்கவில்லை. ஏன்னா இந்த நேரத்தில் என்னை தேடி வந்து வரத்தை கேட்கும் போது நான் வரம் கொடுத்தால் உனக்கு பலிக்காதப்பா.
ஆண்டவரே, நீ சொல்லக்கூடிய வார்த்தை விந்தியா இருக்கிறது.
என்ன
அதாவது யானை முதல் எறும்புக்கடை 86 சிவ இருக்கிற படியில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் கொடுத்தால் வரம், அப்பேற்பட்ட வரத்தை கொடுக்கக்கூடியவன் தாங்கள். அப்படி தாங்கள் வரம் கொடுத்தால் பழிக்காது சொல்லுகிறாய். ஆண்டபடி நீ வரம் கொடுத்தால் பழிக்காது சொல்றது யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ வரம் கொடுத்தால் பழிக்காது சொல்லுகிறாயே, அதுக்கு என்ன காரணம்? ஏன் பழிக்காது?
பத்தா, ஏனென்றால் சக்தி இல்லையோ சிவன் இல்லை, சிவன் இல்லையோ சக்தி இல்லை. சக்தி சிவன் ஒன்று சேர்ந்து இருப்பதுதான் உலகம்.
உலகம் உண்மை.
அதனால இத சக்தி இல்லாத விட்டு சிவன் வரம் கொடுத்தா பலிக்காது. என்ன இதோ சக்திக்கு எனக்கு வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த வாக்குவாத காரணத்தினால் சக்தியை இடபாகத்தை விட்டு பிரித்து விட்டு மலையாள தேசத்தில் சென்று ஜக்கமாலாக திரிந்து ஓராண்டு காலம் கழித்து இடபாகம் வர வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து சக்தி அனுப்பி வைத்து விட்டேன். அதனால் வரம் கொடுத்த உனக்கு பலிக்காதப்பா.
ஓஹோ, ஓராண்டு காலம் என்னை விட்டு பிரித்து சென்று விடு அப்படி என்று நீ கொடுத்து விட்டாய். அப்படி கொடுத்த காரணத்தினால் அவர் மலையாளத்தில் சென்று விட்டார்.
ஆமா, நான் இப்ப வரம் கொடுத்தா பலிக்காது.
ஆண்டவரி, வரம் கொடுத்தால் பழிக்காதா? அப்படி என்றால் அதாவது ஓராண்டு காலம் உன்னை விட்டு பிரிந்து விட்டால் சொல்கிறாயே, அப்படி பக்தர்கள் வந்து உன்னை கோரி தவணை செய்து வரங்களை பெறுவென்றால் எப்படி பெறுவது? யாரிடத்தில் செய்வது சொல்லு.
ஏன்னா நான் வரம் கொடுத்தா பலிக்காது, அந்த சக்தி வரம் கொடுத்தால் நிச்சயமா பலிக்கும்.
ஆண்டவரே, நீ சொல்லக்கூடிய வார்த்தை வந்தியா இருக்கிறது. சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லை, இரண்டும் சேர்ந்து இருப்பதால் உலகம் தாங்களே சொன்னாய். அப்படி இருக்க நான் வரம் கொடுத்தால் பழிக்காது, சக்தி வரம் கொடுத்தால் பழிக்க சொல்கிறது எப்படி?
ஏனென்றால் இதோ சக்தியை நான் எப்படி அனுப்பேன்?
எப்படி?
என்ன என்னுடைய இடபாகத்தை விட்டு மலையாள தேசத்தில் ஓராண்டு காலத்திலிருந்து அதற்கு பிறகு இடபாகமானதான் சாபத்தை கொடுத்திருக்கிறேன்.
சரி.
ஆனா வரம் கொடுத்தா பலிக்காத நான் கொடுக்கல. ஏன்னா சக்தியாகப்பட்டவர் என்னை விட்டு பிரிந்து போகும்போது நீ எந்த பக்தர்ல வந்து வரம் கேட்டாலும் வரம் கொடுத்தால் பலிக்காது.
ஓஹோ ஓஹோ
அதனால் அப்படியே எனக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறார்.
ம்
அந்த காலத்துல எனக்கு நான் வரம் கொடுத்தா பலிக்காது. சக்தி மலையாள தேசத்தில் சென்று அந்த சக்தி இடத்துல வரத்தை வாங்கினீன்னா நிச்சயமா உனக்கு வரம் பலிக்கும்.
சரி. ஓஹோ, அதாவது சத்தியானவள் ஒரு இடமாக வரும் வரைக்கும் அவள் வரம் கொடுத்தால், தாங்கள் வரம் கொடுத்தால் பலிக்காது.
ஆமா, சக்தி வரம் கொடுத்தா பலிக்கும்.
அதனால ஓஹோ, அகட்டு மாட்டபடி. அதாவது வரம் கொடுக்காவிட்டாலும் கொடுக்கக்கூடிய வழிமுறை சொல்லிவிட்டாய். மலையாள தேசத்தில் இருக்கிற ஜக்க தேவதி அங்கே சென்று தமுளை செய்து வரங்களை பெறலாம் என்று சொல்லிவிட்டாய்.
ஆமா, இப்போ மலையாள தேசத்தில் சென்று ஜக்கமாலை பார்த்து அவரிடத்தை வரத்தை வாங்கி வாப்பா.
ம் ம்
வருகிறேன், போயிட்டு வா.
அகட்டு மாட்டபடி நீ சொல்லபடியே இப்போதே மலையாள தேசம் சென்று அந்த தாய் கௌரி தவங்களை செய்து வரங்களை பெற்று பிறகு வந்து சந்திக்கிறேன்.
சென்று வா.
ஆகட்டும்.
அந்த எரிநாட்ட படிகாடந்தார்
அந்த சந்தையாளை தன்னை காண அப்படி கண்ணு அந்த பரமாது தான் வேறவே. ஏனென்றால் இப்போது மலையாள தேசம் வந்துவிட்டோம். இந்த மலையாள தேசத்திலே தக்க தேவதையாக உருவம் கொண்டிருக்கிறாள் சத்தியானவள். அதனால இந்த மலையாள தேசத்தை எப்படி நாம் தெரிந்து கொள்ள முடியாது. இவ்விடத்தில் நாம் வந்து அவளுக்கு ஒரு தவங்களை செய்வோம். எங்கிருந்தாலும் அந்த தாயாரம் வந்துதான் தீர வேண்டும். அம்மா மலையாள தேசமெல்லாம், அம்மா தேசமெல்லாம் சம விளையாடோடி பத்தினிய அம்மனி ஒருத்தி நல்லா தலைவிரித்த தாய தலைவிரித்த தாய உலகமெல்லாம் தலைவிரிக்கும். அம்மா ஆயிரம் கல்லூடையார், அம்மா கல்லூடையார் இனி அகிலமெல்லாம் ஆண்டா தேவி. அம்மா முக்கண்ட படைத்தவளே, அம்மா படைத்தவளே, இந்த மூன்று லோகம் தய காண்டாவளே. அம்மா தாயே, அம்மா தாயே, ஆதிபர சக்தியை, அகிலத்தை ஆண்டவளே, அகிலாண்ட ஈஸ்வரியே, ஓம் என்று சத்தத்தால் தான் உலகத்தையே பிறகு செய்தவள் நீ. உனக்கு தெரியாமல் உலகத்தில் எதுவும் இயங்க முடியாது. அம்மா தாயே, உன்னை கோரி தவங்களை செய்து வரங்களை பெறலாம் இருக்கிறேன். அம்மா, எந்த உருவத்தில், எந்த வடிவத்தில், எந்த கோலத்தில் இருப்பாய் என்று யாரும் தெரிந்து கொள்ள முடியாது. அம்மா, உன்னை கோரி தவம் செய்கிறேன். அம்மா, நான் கேட்கும், நான் செய்யக்கூடிய தவத்தை வச்சு நான் கேட்கும் வரத்தை கொடுத்தாயே, ஏன் மௌனம் இருக்கிறாய்? புறப்படு உன்னுடைய விட்டு. ஆண்டாயே.